இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்கிறார் திருவள்ளுவர். அந்த வகையில் நாட்டிற்கு வருவாய் கிடைக்கும் வகையில் புதிய தொழில் முனைவோரை உருவாக்கிடும் விதமாக மத்திய அரசு முத்ரா திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. சிசு திட்டத்தின் மூலம் ஐம்பதாயிரம், கிஷோர் திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம், தருண் திட்டத்தின் மூலமாக பத்து லட்சம் என மூன்று பிரிவுகளின் கீழ் எந்தவித உத்தரவாதமும் தர வேண்டிய கட்டாயமின்றி முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் கிடைப்பதால் ஆர்வமுள்ள இளைஞர்களும் மகளிரும் முதல் தலைமுறை தொழில் முனைவோராக மாறி வருகின்றனர். சிறு குறு தொழில் நிறுவனங்கள், உற்பத்தி, வர்த்தகம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் சேவை நிறுவனங்களுக்கு சேலம் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் கடன் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. பிரதமரின் சிறப்பு திட்டமான முத்ரா திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர் உருவாகி இருப்பதாக கூறுகிறார் பாரத ஸ்டேட் வங்கியின் சேலம் மண்டல மேலாளர் சரவணன்.
பத்து வருடங்களில் சேலம் மாவட்டத்தில் இதுவரை ஐயாயிரத்தி ஐநூறு பயனாளிகள் பயனடைந்துள்ளனர். சுமாராக நூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை வர்த்தகம் நடைபெற்றிருக்கிறது. ஐயாயிரத்தி ஐநூறு பயனாளிகளில் பெரும்பாலானோர் முதல் முறையாக தொழில் முனைவர்களாக இருக்கிறார்கள். பெரும்பாலானோர் இந்த கடனை வாங்கி அடுத்த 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 படிகளுக்கு மேலும் உயர்ந்துள்ளனர். தற்பொழுது இந்த திட்டம் மிக சி- சிறப்பாக செயல்பட்டதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தில் நமது பாரத பிரதமர் அவர்கள் இதில் மேலும் தருண் பிளஸ் என்கிற அனத அடுத்த வகையையும் அறிமுகப்படுத்தியுள்ளார். முறையாக பணம் செலுத்தினவர்களுக்கு தருண் பிளஸில் இருபது லட்சம் வரையும் கடன் வழங்கி வருகிறோம்.
உரிய நேரத்தில் கடனுதவி, எளிமையான நடைமுறைகளுடன் உத்தரவாதம் தேவையில்லாத உடனடி கடன் என்பது முத்ரா திட்டத்தின் முக்கிய அம்சங்களாக திகழ்கிறது. இதனால் தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தி தொழில் முனைவோராக மாறும் வாய்ப்பு சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏழை எளிய குடும்பத்தினருக்கு மிக எளிமையாக கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் வந்துட்டு பாக்குமட்ட பிளேட், ஆக்சுவலாக அரிக்கா பிளேட்ஸ் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து நான் டுவெண்ட்டி ஒனில் ஸ்டார்ட் பண்ணி ஃபோர் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இடையில பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃபண்டிங் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. அவர் மேனேஜர் நான் அப்ரோச் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி ரீசன் சொல்லி. அவர் வந்துட்டு சரி கொடுங்க, முத்ரா மூலிமா நம்ம பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நல்லா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அது மூலிமா செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக் நான் லோன் டேக் ஓவர் பண்ணியிருக்கேன். அது எனக்கு கிடைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் வெளியில் தான் வாங்கி அதிக வட்டிக்கு வாங்கிட்டு இருப்பேன். இந்த trip Mudra loan State Bank மூலிமா ட்ரை பண்ணியிருந்தேன். பேங்க்கில் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் எனக்கு பிஸ்னஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பிஸ்னஸ் நல்லா நடந்தது.
திறமையான தொழில் முனைவோர் பணத்திற்காக காத்திருக்காமல் உடனடியாக தொழில் தொடங்கும் வாய்ப்பினை உருவாக்கி பிரதமரின் முத்ரா திட்டம் முத்திரை படைத்துள்ளது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.